நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் விஸ்வரூபம், ராசி இல்லாத தலைவர் ஸ்டாலின், வெறுக்கும் தொண்டர்கள், உண்மையாக வாப்பா அப்படின்னு கேட்பீங்க. சமூக வலைதளத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் எந்த முதலமைச்சருடன் நெருக்கமாக இருந்தாரோ அவங்கெல்லாம் வருகின்ற தேர்தலிலும் சரி, ஏற்கனவே நடந்த தேர்தலிலும் சரி, தொடர்ந்து தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறாங்களாம். தோல்வி முகத்திலையும் இருக்கிறார்களாம். அதனால் ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை தாண்டி சென்று பிரச்சாரம் செய்வது ஸ்டாலினுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய மற்ற மாநில தலைவர்களுக்கு ஒரு தற்கொலை முடிவாக அமையும். அதனால் ராசி இல்லாத நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோடு அரசியலை நிறுத்திக்க சொல்லுங்க. அதை விட்டுட்டு நான் பீகாருக்கு போகிறேன், நான் டெல்லிக்கு போகிறேன், நான் ஜார்க்கண்டுக்கு போகிறேன், நான் பஞ்சாபுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துக்காக தயவு செய்து வர வேணாம். ஏன்னா நம்ம முதலமைச்சர் வீட்டை நோக்கி வந்த கடந்த கால முதல்வர்கள் எல்லோருமே வந்து டப்பு டப்புன்னு தோத்துட்டாங்களாம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் ஆதரவாக நம்ம முதலமைச்சரை போய் வெளி மாநிலங்களில் பிரச்சாரம் பண்ணாரோ அவங்கெல்லாம் மண்ணை கவிட்டாங்களாம். அதனால் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அவர் வெற்றி பெறுவதற்கு முன்பு வர ராசி இல்லாதவர்ப்பா, ஸ்டாலின் அவர்களுக்கு முதலமைச்சர் ஆகின்ற யோகமே கிடையாதுப்பா. எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போதைக்கு ஏழரை நாட்டு சனி தொடக்கத்தில் இருப்பதனால அந்த திசை மாறி ஒருவேளை ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து முதலமைச்சர் வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்கும். ஆனால் அடுத்த முறை ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒருபோதும் முதலமைச்சர் வாய்ப்பு கிடைக்காது. ஒரு 5 ஆண்டு இருக்கலாம், ஆனால் அதற்கு பிறகு அவரால் இருக்க முடியாது அப்படின்னு வந்து தேர்தலுக்கு முன்பாக நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ராசியை பற்றி பேசினாங்க. யார் பேசினாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, தேர்தல் நடைபெறுவதற்கு கொஞ்ச நாள் இருக்கின்ற போது கூட மதுரையில் ஒரு கல்யாண மண்டபத்தில் தன்னுடைய ஆதரவாளர்களிடத்தில் ஆலோசனை நடத்துகின்ற நம்முடைய மு.க. அழகிரி கூட, பாருங்க, எடப்பாடிக்கு தான் ராசி இருக்குதான், உனக்கெல்லாம் ராசியே இல்லையா, தேர்தல் முடியிட்டோம் பாரு அப்படின்னு சொந்த அண்ணனே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் பேசினாருங்க. இது திமுகவில் படு பேசு பொருளாக இருந்தது. நம்ம ஆட்சி கட்டில் உக்காடுறோமோ இல்லையா, ஆனால் இந்த ஜோசியத்தை பொய்யாக்கணையா, அதற்காவது வேலையா பாருங்கய்யா அப்படின்னு ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது அவங்க தொண்டர்களுக்கு ஆவேசமாக உத்தரவிட்டார்.
சும்மா உழைப்பெல்லாம் தாண்டி ஜோசியத்தை நம்பிக்கிட்டு எனக்கு ராசி இல்லைன்னு சொல்லிவிட்டானுங்கய்யா, பாத்துறையான் ஒரு கை அப்படின்னு சொல்லிவிட்டு பிரசாந்த் கிஷோரை கூட்டின்னு வந்து 384 கோடி ரூபாய் கொடுத்து, தவார் எங்க தொண்டர்களே வெறியா இருக்கிறாங்க, ஆனா வெறியா இருக்கின்ற தொண்டர்களுக்கு நீ இன்னும் வெறியாத்தணும், எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம சொப்பனமாக இருக்கணும், திமுக வேலையை பாருன்னாங்க. ஸோ பல்வேறுபட்ட அமைப்புகள், அப்புறம் அரசியல் வியூக வகுப்பாளர்கள் என்று சொல்லிட்டு நான்கு புறமும் இறங்கி வேலை பார்த்து அந்த ஜோசியம் சொன்னாங்க இல்லையா, ராசி இல்லாதவர்னு சொல்லிட்டு முத்திரை குத்துனாங்க இல்லையா, அது அத்தனையும் உடைச்சி எறிஞ்சார். இப்போ தமிழ்நாட்டில் பரவாயில்ல, ஆனால் மற்ற மாநிலங்களில் அவர் கால் பதித்தாருன்னா அவங்க அத்தனை பேரும் தோல்வி அடைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானாவை சுட்டி காட்டுறாங்க, டெல்லியை சுட்டி காட்டுறாங்க, தெலுங்கானாவை சுட்டி காட்டுறாங்க, இப்போ பீகாரையும் சுட்டி காட்டுறாங்க. நம்ம முதல்வர் வீட்டுக்கு யாரெல்லாம் வந்து போனாங்களோ அவங்க அத்தனை பேருமே தோல்வி அடைஞ்சாங்கோ அப்படிங்கிறாங்க. அதனால தான் நம்ம முதல்வர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் இனி தமிழ்நாட்டை தாண்டி எங்கும் பிரச்சாரத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்கள் நம்ம முதல்வருடைய வருகையே வந்து பார்த்தீங்கன்னா வெறுக்கின்றார்களாம். அதுலேயும் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தோல்வி அடைகின்ற பொழுதும், ரெண்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் தோல்வி அடைகின்ற பொழுதும், ஸ்டாலின் அவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரைக்கு வந்தாலும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பள்ளியை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே கொஞ்சம் தமிழ்நாட்டில் வந்து அதே மாதிரியான பள்ளியை தொடங்க போகிறோம், வந்து தொடங்கி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கமாக இருந்த பிறகும் அடுத்தடுத்த தலைவர்கள் பெரும் தோல்வியை சந்திக்கின்ற பொழுதும் பரவாயில்லப்பா, நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணியில் வலுவாக இருக்கிறாரு, ரெண்டாவது அதிக எம்பிக்களை பெற்றிருக்கின்றாரு, அது மட்டும் இல்லை இந்தியாவிலே வந்து பாஜக எதிர்க்கக்கூடிய ஒரு உறுதியான தலைவராக இருக்கிறாரு, அவர் வற்றமே பிரச்சாரத்துக்கு அப்படின்னு தான் நினச்சிருந்தாங்க. ஆனால் பீகார் தேர்தலானது அவர் வர வேணாப்பா. ஏன் வர வேணாம்? ஒன்று ராசி இல்லை, ரெண்டாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொழுது வடமாநில தொழிலாளர்களுக்கு எதிராக பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசிப்புட்டு பிறகு நம்ம மாநிலத்துக்கே வந்து நமக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுகின்ற போது தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஆதரவாளர்கள் என்னவெல்லாம் பண்ணாங்களோ அது வட மாநிலங்களில் வேட்டு வைக்கிற மாதிரி மாறிப்போகுது. ஸோ திமுகவுடைய செயல்களை பீகார்லேயும் சரி, அப்புறம் டெல்லியிலும் சரி, உத்தரப்பிரதேசத்துலையும் சரி, மத்திய பிரதேசத்துலையும் சரி, ஒரிசாவிலையும் சரி ஆதரித்து பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குதான். அப்போ அந்த மேற்கு வங்காளம் அப்படின்னு சொல்லுகின்ற போது மேற்கு வங்காளத்தை பற்றி ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார். அதில் அவர் சொல்லியிருந்தார் என்ன தெரியுமா, நம்ம மம்தா பானர்ஜி அவர்களே களத்தில் இறங்கி திமுக விஷயம் விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கு முன்பாகவே வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசின விஷயமா இருக்கலாம், ஸ்டாலினுடைய மகன் பேசின விஷயமா இருக்கலாம், இங்கே மம்தா பானர்ஜி ஆகிய எனக்கோ திரிணாமுல் காங்கிரஸுக்கோ உடன்பாடே கிடையாது. அது திமுக நிலைப்பாடு, தமிழ்நாட்டு நிலைப்பாடு, இது மேற்கு வங்க நிலைப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு வங்காளத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு முன்பாகவே வந்து ஒரு சுய விளக்கத்தை முன் வந்து நம்முடைய மம்தா பானர்ஜி அவர்கள் தந்துட்டார். அதனால் மம்தா பானர்ஜி அவர்களே இது ஏற்காத பொழுது அப்புறம் நாம ஏன் ஏற்கணும் அப்படின்னு மேற்கு வங்காள மக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம முதல்வருடைய தாக்கம் இல்லாமல் வெற்றி பெற்று விட்டார்களாம். ஆனால் பீகார்லேயோ டெல்லிலேயோ ஒரிசாவிலேயோ தெலுங்கானாவிலோ வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக பேசுனதே இல்லையாம். ஸோ நம்ம ஸ்டாலினியா கிட்ட ரொம்பவே நெருக்கமாக இருந்தாங்களாம். அதுலேயும் இந்த பீகாரில் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் அண்ணாது ஓட்சோரா, ஆமாம், அதுக்காக ஒரு பேரணி நடத்தினார் பாரு. அந்த பேரணியில் எங்கெல்லாம் கலந்து கொண்டு நம்ம முதல்வர் உரையாற்றினாரோ அந்த தொகுதி அத்தனையும் புட்டுக்குச்சான். அதுலேயும் ஒருத்தர் 5 முறையாக வெற்றி பெற்றாராம் ஒரு தொகுதியில். ஆனால் அவருக்கு எதிராக பாஜக புதுசாக ஒருத்தரை நிறுத்திச்சான். அந்த புது ஆளு கூட வெற்றி பெற்று 5 முறையாக ஜெயிச்சுவன் தோத்துட்டானான். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம முதல்வருடைய செல்வாக்கும் சரி ராசியும் சரி பீகாரில் இருந்து தான். பீகார் மக்களை பொறுத்த வரைக்கும் கையெடுத்து கும்பிட்றாங்களாம். வெற்றியோ தோல்வியோ எங்கள் மாநிலத்தை பற்றி நாங்கள் பார்த்துக்கிறோம், ஸ்டாலினுடைய ராசியை பார்த்துட்டோம், அங்கேயே இருக்கட்டும். ஏன்னா வாயும் கையும் வச்சுக்கிட்டு திமுக காரங்க சும்மா இருக்க மாட்டுறாங்க. அது பாஜக காரங்களுக்கு பிரச்சார யுக்திக்கு பயன்படுது. அது பீகாரில் ஏற்றாந்து நல்லா பெரிய டிவியாக போட்டு காட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லை, சமூக வலைத்தளங்களை பொறுத்த வரைக்கும் பீகாரில் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த அண்ணாமலையும் சரி நம்ம மோடி அவர்களும் சரி திமுகவுடைய அராஜகங்களும் அதோடு போச்சுன்னா அவதூறு பேச்சுக்களும் நம்ம பீகார் மக்களுக்கு எதிராக அவங்க செஞ்ச வன்முறைகளும் படம் போட்டு காட்டி எங்களை படுபாதாள குழியில் தள்ளிட்டாங்க, இனிமேல் அங்கேயே இருக்கட்டும்பா அப்படின்னு வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் அங்கேயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஏன்னா அடுத்த எலெக்ஷன் ஆனது மேற்கு வங்காளம், அங்கே போய் ஏதாவது பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு போறீங்கோ அப்படின்னு சொல்லிட்டு வராதப்பா நீ உன் மாநிலத்தையே பாரு அப்படின்னு சொல்கிறாங்களாம். சரிப்பா, வட மாநிலத்தில் இருக்கிறவங்க தான் ஸ்டாலின் அவருடைய பிரச்சாரத்தினால தோல்வி அடைஞ்சாங்க, அவர் ராசி கிடையாது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிலையும் வந்து திமுக தேடுறதுக்கு கஷ்டமா. ஏன்னா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு எப்பா சாமி சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தால் அவன் அத்தனைக்கும் நாம தான் பொறுப்பு. எதிர்கட்சியாக இருந்த காலகட்டத்தை விட ஆட்சியில் இருக்கின்ற பொழுது தான் நமக்கு பொறுப்பு கூடணும். அதனால் பேச்சுக்களில் கூட கவனம் இருக்கணும், செயல்பாடில் இன்னமும் பெரிய கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாராம். ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய போர்வாள்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்துக்கு வந்த பிறகு திமுகவை எதிர்த்து எவன் பேசினாலும் சரி அவனை பிடிச்சி உள்ளே போட்டுறாங்களாம். எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விமர்சனங்களை தாங்கி கொண்டாராம், அப்படியே கடந்து போயிட்டாராம். இதெல்லாம் அரசியல் விமர்சனங்கள் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக மீது விமர்சனமே வைக்க முடியலையா. ஒன்று திமுக காரங்க வந்து மிரட்டிடுறாங்க, இல்லையா காவல்துறையானது பிடிச்சுமே உள்ளே போட்டுருது. ஸோ அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தவறுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் கண்ணுக்கு போகிறதே கிடையாதான், கருத்துக்கும் போகிறது கிடையாதான். அதனால் திமுக ஆட்சியில் இருக்கின்ற குறைகள் வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கப்படாமல் அப்படியே கிடக்குதான். அதனால் திமுக ஆட்சி தமிழகத்தில் வருவதும் சங்கட்டமான ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கிறதா. அதுலேயும் பாஜகவுனுடைய காரியதரிசி வீட்டில் போயிட்டு திமுக காரன் கத்தியை வச்சுக்கின்னு சுற்றிக்கிட்டு இருக்கிறான். வீட்டில் இருக்கிறவனை கூப்பிட்டு வெளியே வெட்ட பார்க்குறான். ஸோ அவர் பொறுத்த வரைக்கும் தடுக்கின்றாரு. நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய காரியதரிசிகளை பார்த்தீங்களா என்ன பண்ணுறாங்க? ஒன்று உங்கள் கட்சிக்காரனை அடக்கணும், இல்லையா அவனை கைது பண்ணி உள்ளே போடணும், இல்லையா அடுத்தவங்களுக்காவது பாதுகாப்பு வழங்கணும். ஆனால் இந்த மாதிரி ஊருக்கு 4 பேர் இறங்கி மற்ற கட்சிக்காரனை அடிக்கிறாங்க, நமக்கு என்ன அப்படின்னு இருந்தீங்கன்னா கட்சிக்காரனையே போய் இப்படி அடிக்கிறான்னா பொதுமக்களை எப்படி அடிப்பான்? அதனால் திமுக அராஜகமும் அடிதடியும் தமிழக மக்களை அச்சத்துக்கு ஆட்படுத்தியிருக்கிறது. அதனால் இந்த 5 ஆண்டே போதும் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி அடிதடியெல்லாம் ஈடுபடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று போதைப் பொருள் தாராளமாக கிடைப்பது. அதை நம்ம திமுக அரசாங்கம் வந்த பிறகு கட்டுப்படுத்த வேண்டும் என்று முயற்சி எடுத்தாலும் அது கட்டுக்குள்ளே வரவே இல்லை. அதனால் போதை ஆசாமிகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியாக இல்லாத காரணத்தினால, யாருக்குமே பாதுகாப்பான சூழ்நிலை இல்லாத காரணத்தினால, திமுக காரனே ஆட்சிக்கு வந்த பிறகு நமக்கு அதிக பொறுப்பு இருக்குது என்று உணராத காரணத்தினால தமிழ்நாட்டுக்கு வருகின்ற தொழிற்சாலைகள் எல்லாம் வந்து பிற மாநிலத்துக்கு போயிடுறாங்களாம். லேட்டஸ்ட்டாக நம்ம எடப்பாடி பழனிசாமி கூட தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் அதை பதிந்திருந்தார். அவா ஸ்விங் என்ற ஒரு ஷூ தயாரிக்கின்ற கம்பெனி தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதாக இருந்ததாம். ஆனால் திடீர்னு இப்போ ஆந்திராவுக்கு போயிட்டாங்களாம். அவங்க ஏன் ஆந்திராவுக்கு போனாங்க அப்படின்றது டிஆர்பி ராஜா அவர்கள் குறிப்பிட்டு இருக்கின்றார். ஐயா, அங்கே ஏக்கரா 1 ரூபாய்க்கு தராங்களாம். அது வறட்சி பிரதேசம். அதனால் கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் எங்கே சலுகை தருகின்றார்களோ அங்கே தான் போவாங்க. நம்முடைய நிலப்பகுதியை பொறுத்த வரைக்கும் விலை மதிப்பு, நாம் வந்து எவ்வளோ தான் சலுகை அளிக்க முடியும்? அதனால் சலுகை மட்டுமே குறிக்கோளாக கொண்டுக்கிட்டு ஒருத்தன் தொழிற்சாலை தொடங்க வரான்னு வச்சுங்க, கடைசி வரைக்கும் சலுகையை தான் எதிர்பார்ப்பான். அவனை திருப்திப்படுத்தவே முடியாது. அதனால் நியாயமான சலுகைகள் கொடுப்போம் நம்ம ஆட்சியில். அதோடு இல்லாமல் நம்ம ஒரு தொழிற்சாலையை கொண்டு வரோம்னா நம்முடைய தொழில் வளமானது எந்த அளவுக்கு பெருகும், எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதன் மூலமாக மாநில அரசாங்கம் என்ன பயன்பெறும் அப்படின்லாம் நம்ம பார்ப்போம். ஆனால் நம்ம ஆந்திர அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான சலுகை கொடுத்தனால அங்கே போயிருக்காங்க. கவலைப்படாதீங்க, அடுத்தடுத்த கம்பெனி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஹவா ஸ்விங் என்ற கம்பெனியானது ஆந்திராவுக்கு போனது தொடர்பாக அவர் இல்லாத போலாதான் பேசினுக்காரு. நம்ம தமிழகத்தில் பொறுத்தவரைக்கும் நல்லா உழைக்கக்கூடிய அதிகாரிகளும் இருக்காங்க.
மக்களும் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் அவமானப்படுத்துகிறாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. ஒரு அதிகாரிகள் தான் தமிழ்நாட்டுக்கு என்ன கம்பெனி வருது, ஏன் வருது, எதுக்கு வருது என்பதெல்லாம் முடிவு செய்து அரசாங்கத்திடத்தில் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. ஸோ கம்பெனிகளை கொண்டு வருகின்ற அதிகாரிகளே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவமானப்படுத்தி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்துருங்க. நம்ம தமிழகமானது தொழில்துறையில் இப்போது முன்னணியில் தான் இருக்குது, உற்பத்தி துறையில் முன்னணியில் தான் இருக்கிறது. இன்னும் பாருங்க எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி ராஜா அவர்கள் ஏன் ஆந்திராவுக்கு போச்சு அப்படின்றதுக்கு அதிக சலுகை கொடுத்தாங்க, போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவங்களால கொடுக்க முடிகின்ற சலுகை நம்மளால் கொடுக்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வறண்ட நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி தொடங்க விடுறாங்க. நம்ம செழுமையான இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிகளுக்கு வாரி தருகின்றோம். அதனால் கம்பெனி வந்து வளம் சேர்ப்பதை விட வளமான நிலத்தில் பயிர் வச்சா போதும், நம்ம வளமாக வாழலாம். அதனால் பாருங்க இன்னும் பொறுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் 4 முறை அழகாக டூர் போயிட்டு வந்தார். எவ்வளோ முதலீடு கொண்டு வந்தார்னு தெரியல. மொத்தமே 60,000 கோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு செய்யப்பட்டிருக்குது. நமக்கு தெரிஞ்சு 1 லட்சம் பேருக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு கிடைக்கல. 15,000 பேருக்கு தான் வேலைவாய்ப்பே கிடைச்சிருக்கிறது இந்த ஆட்சி வந்த பிறகு. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்த ஹவா ஸ்விங் அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு போயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இங்கே சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது. ரெண்டாவது திமுகவினுடைய லஞ்ச லாவண்யம், எவ்வளோ கமிஷன் கொடுக்குறீங்க அப்படின்றது. மூன்றாவது பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. இந்த மாதிரி அச்ச உணர்வு இருக்கின்ற போது எவன் கம்பெனி தொடங்குவான்? அது ஆந்திராவுக்கு போயிட்டான். அதனால் பேக்கப் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு கிடையாது. ஆனால் ஏன்டா கம்பெனி போச்சு அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம வார்த்தைகளை திசை திருப்புவதற்காக திமுக காரன் சொல்லுவான் பாருங்க, 1000 காரணம். அதே தான் இப்போ நம்ம டிஆர்பி ராஜாவான்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க, அதிமுக ஆட்சி வந்த பிறகு தமிழகத்துக்கு கம்பெனிகள் மீண்டும் கொண்டு வந்துடுவோம். எவ்வளோ கம்பெனிகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை விட்டு போயிடுச்சு. ஆனால் அவையெல்லாம் வருவதற்கான சூழ்நிலை நம்ம உருவாக்குவோம். சட்டம் ஒழுங்கை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக கவனிப்போம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையாகவே வந்து நம்ம அண்ணாமலை கூட குறிப்பிட்டார், இங்கே தொழில் தொடங்க வேண்டும் என்றால் 4 அதிகார மையங்கள் இருக்குது. இந்த 4 அதிகார மையங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன் கொடுத்தாகணும் 40%. அதனால தான் பிற மாநிலத்தை நோக்கி போகிறாங்கன்னாங்க. ஸோ மொத்தத்தில் நம்ம ஜெகத் ரட்சகன் அவர்கள் தான் சொன்னார், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு 5 கோடி பேருக்கு வேலை கொடுத்துக்கிறோன்னு சொன்னாங்க. நம்ம நாட்டினுடைய, அதாவது தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையே 8.5 கோடி தான். அதில் 5 கோடிக்கும் மேற்பட்டவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரிலாம் உதார் விடுறதுனாலும் கள நிலவரம் உண்மையாக இல்லாத காரணத்தினாலும் திமுக காரங்களுடைய அடிதடியினாலும், ரெண்டாவது விமர்சனங்கள் எந்த அளவுக்கு நியாயமானவை நேர்மையானவை என்பதெல்லாம் யோசித்து அலசி ஆராய்ந்து குறைகள் இருப்பின் சரி செய்கின்ற பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா திமுக மீண்டும் வெற்றி பெறும். அதனால் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சி தொண்டர்களும் ஸ்டாலினா வேணடா சாமி, அவன் படுதோல்வி அடைஞ்சது மாதிரி நாங்கள் படுதோல்வி அடையணுமா அப்படின்னு கையெழுத்து கும்பிட்றாங்க. அவர் அங்கே ராசி இல்லாதவராக பார்க்கப்படுகின்றார். ஆனால் இங்கே ஆட்சியே செய்ய தெரியாதவராக இங்கே இருக்கின்ற மக்கள் பார்க்குறாங்க. அதனால் இங்கேயும் ஆட்சிக்கு திமுக வருவதற்கான வாய்ப்பில்லை. இவர் போய் பிரச்சாரம் பண்ணாருன்னா அவங்க கூட்டணி கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் தமிழகத்திலும் சரி அகில இந்தியாவிலும் சரி இன்னைக்கு வெறுக்கப்படுகின்ற தலைவராக ஸ்டாலின் இருப்பதாக சமூக வலைத்தளத்தில் வருது. ஸோ ஆண்டாண்டு காலமாக வெற்றி பெறுகின்ற தொகுதியிலே ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ண பிறகு தோல்வி அடைகிறாங்கன்னா இவருடைய ராசியை பார்த்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு வந்து புது ட்ரெண்டை நம்ம முதலமைச்சருக்கு எதிராக உருவாக்கி விடுறாங்க. பார்க்கலாம். இதையெல்லாம் மீறி கடந்த தேர்தலை வெற்றி பெற்ற மாதிரி திமுக வெற்றி பெறுகிறதா இல்லையான்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று சொல்லி மட்டும் நான் முடிச்சிடுறேன். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது. அதுக்கு காரணமானவர்களாக திமுகவினர் இருக்காங்க. திமுகவினரை அடக்கி வைத்தாலே போதும். அது மட்டும் இல்லை, குறுக்கு வழியில் வெற்றி பெற்று விடலாம் என்ற அதீத நம்பிக்கை திமுகவை படு பாதாளத்தில் கொண்டு போய் சேர்க்கும். ஒன்று கள்ள ஓட்டு போகிறது, ரெண்டாவது கையில் காசு கொடுத்து வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறாங்க. இதே ஆயுதத்தை எதிரியும் எடுப்பான் அப்படின்றது திமுகவுக்கு தெரியாத ஒரு விடயமாக இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம் திமுகவுக்கு அடுத்த தேர்தலில் மக்கள் வாய்ப்பளிக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. உண்மையாகவே ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ராசி இல்லாத தலைவராக உங்கள் கருத்து என்ன? நன்றி நண்பர்கள்.